நம்ம வந்து இஜ்மா என்பது இல்லை அப்படி என்று சொன்னா இவர்கள் எல்லோரையும் வழிகேடு என்று சொல்றதுக்கு தைரியமா சொல்லணும். விளங்கிட்டா எல்லாம் வழிகேடு, நம்ம புதுசா என்ன செஞ்சுக்கிறோம், இஜ்மான்ற செக்ஷன் நம்ம கண்டுபிடிச்சிக்கிறோம். அல்லது நம்ம இஜ்மாவை பற்றி விளங்கி இருக்கக்கூடிய முறை பிழை என்று நம்ம என்ன செய்ய வேண்டும், முடிவு எடுக்க வேண்டிய ரெண்டுல ஒரு முடிவு தான். இதுல முதலாவது முடிவு இருக்குதே அது பாத்திலே தான். எது? குர்ஆன் சுன்னாவுக்காக வேண்டியே வாழ்ந்த அறிஞர்கள் இஜ்மா ஒருத்தர் யூஸ் பண்ணி ரெண்டாவது ஆள் யூஸ் பண்ணாம இருக்கிறத நான் சொல்லல. இஸ்லாமிய சமுதாயத்துல பொது போக்குல இவ்வளவு கால வரிசையிலும் இஜ்மா என்ற சொல் யூஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. குர்ஆனிலும் சுன்னாவிலும் இஜ்மாவிலும் அப்படி என்று சொல்லி யூஸ் பண்ணப்பட்டிருக்குது. அப்ப நாங்கள் எப்படி இதை புரிந்து கொள்ள வேண்டும்? இதை ஒன்றோ குர்ஆன் சுன்னா ஒரு மூலாதாரம், இஜ்மா இன்னொரு மூலாதாரம் என்று விளங்கித்தான் நாங்க என்ன செய்யறோம், வழிகேடு என்று சொல்றோம். இஜ்மா ஆதாரம் காட்டக்கூடாது. ஏன்னா குர்ஆன் சுன்னா இஜ்மா எங்கேயா குர்ஆன் சுன்னால வருதா? அல்லாஹ் ரசூலும் சொன்னதுதான் மார்க்கம், இஜ்மா மார்க்கமா? ஏன் நாங்க எப்படி விளங்கிட்டோம் என்று சொன்னால் குர்ஆன் சுன்னா ஒன்று, இஜ்மா இன்னொன்று விளங்கிட்டோம். சோ எங்கட விளக்க பிழையால நாங்க என்ன செய்யறோம்னா இஜ்மா என்ற ஒன்று இல்லை அப்படின்னு முடிவுக்கு வரோம். நீங்க நல்லா ரிசர்ச் பண்ணி தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்லாமிய சமுதாயத்துல எந்த அறிஞரும் குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் மேலாக எவருடைய கருத்தையும் எந்த சஹாபியுடைய கருத்தையும் எந்த இஜ்மாவுடைய கருத்தையும் உட்படுத்த மாட்டார். அப்படிப்பட்ட அறிஞர்கள் மூணாவது மூலாதாரம் என்று உருவாக்குவாங்களா? என்ன அறிஞர் இது நல்ல முறையில் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். நான் சொல்றது என்னன்னா, அறிஞர்கள் உருவாக்குவாங்களான்னு அறிஞர்கள் உருவாக்கி தான் இருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடாது. 4 அறிஞர்களை நான் சொல்லவில்லை, இஸ்லாமிய சமுதாயத்துடைய பொதுவான போக்கை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எந்த காலத்திலும் மாறுபடாம வந்த போக்கு. இதெல்லாம் எல்லோருமே இந்த இஜ்மான்ற சொல்ல யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு சொன்னா நம்ம இஜ்மாவை மூன்றாவது மூலாதாரம் என்று அந்த உபயோக முறையில் அல்லாமல் குர்ஆனையும் சுன்னாவையும் புரிந்து கொள்கின்ற ஒரு சட்ட முறை என்று புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் இஜ்மா வந்து நாங்கள் ஒரு மூணாவது மூலாதாரமா நினைக்க மாட்டோம். குர்ஆனிலும் சுன்னாவிலும் இஜ்மாவிலும் கியாசிலும் என்ற வார்த்தை பிரயோகங்கள் உபயோகிக்கப்பட்டிருந்தாலும் நாங்க என்ன செய்ய மாட்டோம், அதை சரியான முறையில புரிந்து கொள்ள நாங்க பார்ப்போம்.